Pandian Stores serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பழனி ரொம்பவே சந்தோஷமாக போயிட்டு சுகன்யாவோட பேரை கூப்பிடுறாங்க. உடனே சுகன்யா ரொம்பவே கோவமாக, இப்போ என்ன என்ன தலை முழுகி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு இவ்வளோ சத்தம் போட்டுட்டு வரீங்க? நானே அத்தையோட பிறந்த நாள் வரப்போகுது, செந்தில் வீட்டு பால் காய்ச்சிக்கு நம்ம வெறுங்கையோட போய் அசிங்கப்பட்ட மாதிரி இதுக்கும் போய் அசிங்கப்பட போகிறோம். அதை நினச்சி நான் ரொம்பவே கோவத்தில் இருந்தால் நீங்கள் என்ன இப்போ வந்து இவ்வளோ சந்தோஷத்தில் வரீங்க? அதானே உங்களுக்கு யார் எப்படி போனால் என்ன, எப்படி அசிங்கப்பட்டா என்ன, அதை பற்றியெல்லாம் உங்களுக்கு என்ன கவலைன்னு சொல்லி சுகன்யா சொல்கிறாங்க. இங்கே பாருன்னு சொல்லிட்டு ரெண்டு பவுன் செயினை காட்டுறாங்க, பணமும் காட்டுறாங்க. என்னங்க ஏதுங்க இதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து கதிர் கொடுத்தது, அதே மாதிரி மச்சான் உன்னுடைய சார்பை இதை கொடுடான்னு சொல்லிட்டு ரெண்டு பவுன் செயின் வாங்கி கொடுத்துருக்காங்க. நிஜமாவா இல்லை நீங்கள் பொய் சொல்கிறீங்களா? நான் ஏன் பொய் சொல்ல போகிறேன்? கதிர் வந்து எனக்காக கொடுத்த பணம், அதே மாதிரி தான் இதுவும் மச்சான் கொடுத்தது. நீயே என்னுடைய மகன் தாண்டா, உனக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்கணும் இல்லையான்னு சொல்லிட்டு மச்சான் சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க. நான் கூட உங்ககிட்ட பல முறை சொல்லியிருக்கேன், மச்சான்லாம் எதுவும் மனசுல வச்சுக்க மாட்டாங்க, எனக்குன்னு எது செய்யணுமோ அதை செய்வாங்கன்னு சொன்னேன். ஆனால் நீ தான் நம்பாம இருந்த. நிஜமாவா என்னால் நம்ப முடியல. நான் கூட வந்து அத்தாச்சியோ அவங்களும் வந்து இப்படியெல்லாம் செய்வாங்களான்னு நினைச்சேன். நிஜமாவே பரவாயில்லைங்க, நல்ல மனசுதான் அவங்களுக்குன்னு சொல்லி சுகன்யாவும் சொல்றாங்க. இதை நினைச்சு பழனியும் சந்தோஷத்துல இருக்காங்க. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க.